من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமலான் மாதத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம் ரமலான் மாதத்தின் முக்கிய அம்சங்களையும் சிறப்புகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நோன்பாளிகளினுடைய நன்மைகள் குறித்தும் அவற்றில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் குறித்தும் பார்த்து வந்தோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உண்டன. யஃப்ரஹுமா, அதில் ஒன்று ஒரு சந்தோஷம், இதா அஃப்தர ஃபரிஹ, அந்த நோன்பாளி நோன்பு திறக்கும் போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. வைதா லகிய ரப்பஹு, இரண்டாவது அவர் நாளை ரப்பை சந்திக்கும் போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி. ஃபரிஹ ஃபி ஃபரிஹ பி சௌமிஹி, அவரது நோன்பை கொண்டு ஏற்படுத்தக்கூடிய மகிழ்ச்சிகள். ஆக நோன்பாளிக்கான மகிழ்ச்சி என்பது ரெண்டு வகையானது. ஒன்று நோன்பு திறக்கும் போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, மற்றொன்று நாளை ரப்பை சந்திக்கும் போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை நாம் சஹீஹ் புகாரிலே பார்க்க முடிகின்றது. இந்த செய்தியிலிருந்து நாம் வரக்கூடிய மிக முக்கியமான அம்சம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்ன வார்த்தையை நாம் நாம் பார்த்தோம். ஆக நோன்புக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்ற ஏனைய இபாதத்துகளுக்கு கூலியை நிர்ணயித்தது போன்று நோன்புக்கு அல்லாஹ் நிர்ணயிக்கவில்லை. அதை நிர்ணயிக்காமலே வைத்திருக்கிறான். நிர்ணயிக்காமலே வைத்திருப்பதனுடைய அடையாளம், அந்த நோன்பாளிக்கு அவன் என்ன வேண்டாலும் கூலியாக கொடுப்பான். அந்த அவன் வைக்கக்கூடிய நோன்பின் மூலமாக அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தையே கொடுத்து விடலாம். அவன் வைக்கக்கூடிய நோன்பின் மூலமாக அல்லாஹ் நாளை உயர்ந்த சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் கொடுத்து விடலாம். அந்த ஒரு நோன்பின் மூலமாக அல்லாஹ் அவனது அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடலாம். அதற்கான கூலி என்று நிர்ணயிக்கப்படாமல் வைப்பதற்கான காரணம், அதை எப்படி வேண்டாலும் மாற்றக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல இங்கே அல்லாஹ்வின் தூதர் நோன்பாளியினுடைய மகிழ்ச்சி குறித்து பேசும் பொழுது நோன்பு திறக்கும் போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி ஒன்று, மற்றொன்று மகிழ்ச்சியாக அல்லாஹ்வின் தூதர் சொல்வது நாளை ரப்பை சந்திக்கும் போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி.
நாளை ரப்பை சந்திக்கும் போது ஒரு அடியானுக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கும், எப்படிப்பட்ட மகிழ்ச்சிலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நாளை சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தின் இன்பங்களை எல்லாம் அனுபவிப்பார்கள். அங்கே இந்த இன்றைக்கு ஓதப்பட்ட முதல் ரகாத்தில் கூட சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் குறித்திருக்கக்கூடிய வசனங்கள் அதிகமாக சொல்லப்பட்டன. அந்த நோன்பாளிகளுக்கு, அதாவது சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய உணவு, காலையிலும் மாலையும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய உணவு, அவர்கள் உடுத்தக்கூடிய உயர்ந்த பட்ட ஆடைகள், அவர்கள் கடகங்கள், அவர் அணியக்கூடிய கடகங்கள், அவர்கள் என்ன செய்வாங்க, உயர்ந்த ஆசனங்கள் மீது அமர்ந்திருப்பார்கள், அருவிகள் ஓடுவதை பார்ப்பார்கள். அதே போன்ற உயர்ந்த பானங்கள் அவர்களுக்கு அங்கே வழங்கப்படும். பானங்களை கொண்டு வரக்கூடிய சிறுவர்கள் முத்துக்களை போன்று பிரகாசிப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் கண்ணியமான வார்த்தைகளால் அவர்களை உபசரிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு துணைகள், அழகான துணைகள் அவர்களுக்கு வழங்கப்படும். அவர்கள் வயது என்ன செய்யாது, ஒரு நடுத்தரமான வயதாக இருக்கும். அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, முதி முதுமை அடைய மாட்டார்கள். இன்னும் முதுமையடைந்த நிலையில ஒரு சொர்க்கவாசியாக உள்ளே சென்றாலும் அவர் இளமைக்கு வந்து விடுவார். அங்கே அவருக்கு மரணம் கிடையாது. ஒரு ஆட்டை அறுத்து அல்லாஹ் என்ன செய்வான், மரணமே இல்லாமல் அல்லாஹ் ஆக்கி விடுவான். ஃபீஹா ஃபீஹா மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்களும் பார்த்திராத, வலா வலா உதுன் சமிஅத், எந்த க எந்த காதுகளும் கேட்டிராத, வலா ஹத்ரா அலா பஷர் அலா வலா ஹத்ரா அலா கல்பி பஷர், எந்த உள்ளமும் கற்பனை செய்து கூட பார்த்திட முடியாத சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறார் சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தின் இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய சொர்க்கவாசிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இன்பங்களை அல்லாஹ் அதிகரிச்சுட்டே போகும் பொழுது மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கும்பொழுது அல்லாஹ் கேட்பான், ஹல்மின் துரீது ஷை, உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது நான் செய்ய வேண்டியிருக்குதா, சொர்க்கத்தில் வேற ஏதாவது வேணுமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான். அப்போ சொர்க்கவாசி சொல்லக்கூடிய பதில் என்ன? யா அல்லாஹ், நாங்கள் சொர்க்க நரகத்துக்கு போமான்னு நாங்கள் பயந்துக்கிட்டு இருந்தோம், எங்கள் பயத்தை போக்கி விட்டாய். எங்கள் முகங்கள்லாம் கருகி இருந்தது, எங்கள் முகத்துக்கு வெண்மையை அல்லாஹ் இறைவானை கொடுத்தாய். சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தை கடப்போமான்னு நினச்சோம், கடக்க வைத்து விட்டாய். எங்கள் விசாரணையை எளிதாக்கினாய், எங்களை சொர்க்கத்தில் நுழைவித்தாய், எங்கள் முகங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாய். இவ்வளவு இன்பங்களை அனுபவிச்ச இறைவா, இதை விட வேற என்ன வேணும் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இன்ன மௌஇதக்கும், என்கிட்ட உங்களுக்கு ஒரு வாக்குறுதி ஒன்று பெண்டிங் இருக்குது, நான் உனக்கு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எல்லாம் கொடுத்துட்டேன், ஒரு வாக்குறுதி மட்டும் நான் என்ன வச்சிருக்கிறேன் வச்சிருக்காருன்னு கொடுக்காம இருக்கேன். சொர்க்கவாசி நினைப்பார்கள், என்ன என்ன வாக்குறுதியாக இருக்கு, எல்லா விதமான இன்பத்தையும் அல்லாஹ் தந்தார், இதுக்கு மேலே ஒரு இன்பம் என்ன இருக்க போகுது என்று சொல்லி சொர்க்கவாசிகள் அவர்கள் நினைக்கும் பொழுது அல்லாஹ் தனது திரையை அகற்றுவான். சொர்க்கவாசிகள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அல்லாஹ்வை பார்த்த மாத்திரத்தில் அவர்கள் உணரக்கூடிய உணர்வு என்ன தெரியுமா? இங்கே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உயர்ந்த இருக்கைகள், அவர்களுடைய ஆடைகள், அவர்களது இளமை, அவர்களுக்கு வழங்கக்கூடிய துணை ஹூருல் ஈன், இது எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வை பார்ப்பதுதான் மகிழ்ச்சியின் உச்சமாக இருக்கும், சந்தோஷத்தின் உச்சமாக இருக்கும். இதை பார்த்தவொன்னே என்ன செய்வாங்க, சந்தோஷத்தில் கண்களிலிருந்து கண்ணீர் வந்துடும். அப்படி ஒரு உயர்ந்த இன்பம் தான் அல்லாஹ்வை பார்ப்பது. அப்ப அல்லாஹ்வை பார்ப்பது தான் ஒரு முஃமினுடைய ஆக உயர்ந்த இலக்காக இருக்க வேண்டும். அந்த இலக்கையும் அந்த உயர்ந்த சந்தோஷத்தையும் நோன்பாளி நோன்பு திறக்கும் போது இருக்கக்கூடிய சந்தோஷத்தையும் அல்லாஹ் தூதர் என்ன செய்றாங்க, அவங்க மேற்கோள் காட்டி அதை ஒப்பீடு பண்ணி பேசுகிறாங்கன்னு சொன்னால் நோன்பாளிக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்னதான், அது நாளைக்கு அல்லாஹ் பார்க்கறது அவனுக்கு மிகச்சிறந்த கூலியாக இருக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த இன்பத்தை தான் அல்லாஹ் நாளைக்கு தரப்போகின்றான் என்று நோன்பாளிக்கு என்னென்ன விதமான உயர்ந்த இன்பங்கள்லாம் இருக்குமோ அனைத்தையும் சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஆர்வமூட்டுகின்றார்கள். ஆகவே ரமலான் மாதம் நெருங்கி வரக்கூடிய ரமலான் மாதம் என்பது ஒரு அடியானுடைய வாய்ப்பு சகோதரர்களே. இந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி நாளை அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த இடத்தை, அந்த தகுதியை நாம் பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் சொல்லி அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, சிலர் அல்லாஹ் பார்க்கவே மாட்டான். சிலரை அல்லாஹ் என்ன செய்கிறான், நாளைக்கு சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளுக்கு மட்டும் அல்லாஹ் என்ன செய்வான், காட்சி தருவான். பாவிகளாக இருந்தாலும் கூட திரைக்கு அப்பால் இருந்து என்ன செய்வாங்க, அவங்க விசாரிக்கப்படுவாங்க. ஆனால் திரைக்கு அப்பால் இருந்து அல்லாஹ் அவர்களை பார்ப்பான், ஆனால் அவர்கள் அல்லாஹை பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் சிலரை பற்றி சொல்கின்றார்கள். அது நம்ம விரிவாக சொல்ல முடியாது, நம்ம வேறொரு சந்தர்ப்பத்தை சொல்லுவோம். அல்லாஹ் சிலரை பார்க்க மாட்டான், அவங்கள பார்க்கவே மாட்டான், பார்க்க கூட மாட்டான். அவங்க செஞ்ச பாவத்துக்காக வேண்டி பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களை நரகத்திலிருந்து விடுவிக்கவும் மாட்டான். எப்படிப்பட்ட சிலரை வந்து என்ன செய்வான், அவங்க செஞ்ச பாவத்துக்கு கொஞ்ச காலம் நரகத்தில் வச்சு நல்லா விடுவிச்சிருவான். அதுவும் உங்களுக்கு கிடைக்காது. அவளை ஏன் சொல்ல வைக்கிறான், அங்கே கொஞ்ச காலம் இருந்து அவன் பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்தான், பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், பார்க்கவும் மாட்டான். அப்படி பாவம் செய்த ஒரு மூன்று வகையான பாவம் செய்த மனிதர்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும் போது பார்ப்போம். ஆக இப்படி அல்லாஹ் செய்த பாவத்திற்காக அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. செஞ்ச நன்மைக்காக அவங்கள பார்க்கறதுக்கான அந்த அவனை தரி அவனை தரிசிக்கிறதுக்கான வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொன்னால் அப்படி ஒரு உயர்ந்த பாக்கியத்தை நாளை நாம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நமது குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் அப்படி ஒரு பாக்கியத்தை தருவானாக. சொர்க்கத்திலே இன்றைக்கு எப்படி நாம் தொழுகையிலே ஒன்று சேர்ந்தோமோ அதே போல் நாளை தொழுகையை நாளை சொர்க்கத்திலும் ஒன்று சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நம்ம நேருக்கு வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.